டிசம்பர் பத்து செவ்வாய்க்கிழமை. செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு இரண்டு ஆசீர்வாதங்கள் உண்டு. முதலாவது, அவர்கள் புது பலனடைவார்கள். இரண்டாவது, செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். காத்திருத்தல் என்ற பதத்திற்கு கிரேக்க வேதாகமத்தில் காவா என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. காவா என்பதற்கு ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டிருத்தல் என்பது அர்த்தமாகும். சாதாரணமாக ஒரு மரத்தின் அருகே ஒரு முல்லை கொடியை நட்டோமானால் அது வளர்ந்து அதன் கொடிகள் மரத்தை இறுக பிடித்துவிடும், மரத்தோடு ஒன்றி பின்னி பிணைந்துவிடும். அதுபோல கர்த்தருடைய பாதத்தில் நாம் காத்திருக்கும் போது கர்த்தரோடு நம் ஆவியும் ஆத்துமாவும் இணைந்து விடுவதால் தேவ பலன் நமக்குள்ளே இறங்கி வரும். நாம் பலத்தின் மேல் பலனடைவோம். சிம்சோன் பாவத்தினால் தன்னுடைய பலனை இழந்தார். அவரைப் போல ஒரு பராக்கிரமசாலி இஸ்ரவேல் சரித்திரத்தில் எழும்பினதில்லை. தாயின் வயிற்றில் கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். அவருடைய பலனை குறித்து மகாபலம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயாதிபதிகள் பதினாறு ஐந்து. பெலிஸ்தியர் அனைவரும் பயத்துடன் அவருடைய மகாபலம் எதனால் உண்டாயிருக்கிறது என்று கண்டுபிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர் பாவம் செய்து கொண்டே இருந்தபோது ஒரு நாள் கர்த்தருடைய ஆவியானவர் அவரை விட்டு விலகினார். சிம்சோனின் பலம் எடுபட்டு போயிற்று. பெலிஸ்தியர்கள் வந்து சிம்சோனை விலங்கிட்டு கண்களை குருடாக்கி மாவரைக்க செய்தார்கள். அந்த நாட்கள் சிம்சோனுக்கு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கும் கிருபையின் நாட்களாக அமைந்தன. கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளர ஆரம்பித்தது. இதனால் அவர் இழந்த பலனை பெற்றுக்கொண்டு பெலிஸ்தியரை அழித்தார். சில வருடங்களுக்கு முன்பு இந்தியாவிலிருந்து வெளிதேசத்தில் வல்லமையாக ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒரு ஊழியக்காரரை ஒரு பெண் தன் ஆசை இச்சை வலையில் வீழ்த்தினாள். அவருடைய உள்ளமோ அவரது பாவத்தின் நிமித்தம் பாதித்து நிம்மதியை இழக்க செய்தது. கடைசியாக அவர் ஒரு சிறிய வீட்டில் தங்கி இரவும் பகலும் நாற்பது நாட்கள் கர்த்தருடைய பாத அமர்ந்திருந்து அழுதார். கர்த்தர் அவரது பாவங்களை மன்னித்து மீண்டும் வல்லமையாக பயன்படுத்தினார். ஒரு மரத்தில் கொஞ்ச தூரம் ஏறி விழுந்தால் கொஞ்சமாக அடிபடும். ஆனால் உயரமான கிளைக்கு ஏறி விழுந்தால் காயங்கள் கொடிதாயிருக்கும். பல வேளைகளில் கைகால்கள் முறிந்துவிடக்கூடும். பரம வைத்தியரான இயேசு உங்களுடைய ஆத்துமாவை குணமாக்கும்படி அவருடைய பாதத்திலே காத்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் இரக்கம் பாராட்டுவார். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவரோடு பின்னி பிணைந்திருப்பதினால் அவர்களுக்கு தம்முடைய பலத்தை கொடுக்கிறார். அவர்கள் ஒரு நாளும் இளைப்படையார்கள். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஐந்து.